இன்றைக்கான கேள்வி என்னன்னா, எனக்கு கண்ணனிடம் ஹரியிடம் எப்போதும் பாவம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், அது அப்பப்ப மிஸ் ஆயிடுது, அதுக்கு ஏதேனும் ஒரு வழிமுறை பயிற்சி எனக்கு இருக்கிறதா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சொன்ன பதில் தான் இது. ஸோ அதே பதில் தான் அவ சொன்ன பதில் தான் நான் கொஞ்சம் அதே தான் சொல்ல போறேன். என்ன பதில்னா, பொதுவா நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னால அந்த கஷ்டத்தையே ஏன் இப்படி பண்ணிட்டான் இறைவன், நமக்கு ஏன் இப்படி கஷ்டம் வருது அப்படின்ட்டு அந்த கஷ்டத்திலேயே மூழ்கிடுறோம். அப்ப கஷ்டத்துல மூழ்கும் போது அந்த பாவம் காலி ஆயிடுது. அந்த மாதிரி. ஆனா அந்த கஷ்டத்தை மூழ்காம இருந்தா பாவம் இருக்கும். அப்ப பாவம் எப்போதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் கஷ்டம் வரும்போது நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்போ எப்போதுமே பாவத்துல இருந்தோம்னா, பாவத்துல இருக்கும்போது கஷ்டம் வந்துச்சுன்னா அந்த பாவம் வந்து அந்த கஷ்டத்தை போக்கிடும். சரி, எனக்கு பாவமே வரலையே, நான் என்ன பண்றது அப்படிங்கிறதுக்குலாம் ஆன்சர் கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒரு பிளஸ்ஸிங் கிடைச்சிருக்கும். ஞானத்துக்கு வந்ததின் விளைவாக, ஞானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பிளஸ்ஸிங் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கும். நம்ம பியூரா ஞானத்துக்கு ஒரு ஸ்டெப் வச்சா போதும், எல்லோருக்கும் அந்த பிளஸ்ஸிங் கிடைச்சிருக்கும். ஸோ எனக்கு பிளஸ்ஸிங்கே கிடைக்கல அப்படின்னா நான் பியூரா ஸ்டெப் வைக்கலன்னு அர்த்தம். அதுக்காக அவனை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அப்ப நிறைய திருப்பு முனைகள், திடீரென்று ஒரு ஹெல்ப் கிடைச்சிருக்கும். இன்ஸ்டன்டா இன்ஸ்டன்டா நாலேஜ் சூப்பரா வந்து அந்த இடத்துல இருந்து நம்ம வெளியே வந்திருப்போம். திக்கு தெரியாம நின்றுட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து ஒரு கண்ணனே ஞானதேவரே வந்து நம்ம வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அந்த இடத்துல வந்து விட்ட மாதிரி இருக்கும். அப்படி நிறைய இடத்துல, ஒன்றல்ல ரெண்டல்ல, அப்படி நிறைய இடத்துல நடந்திருக்கும். அதை மறக்காம இருக்கணும். அது மறக்காம இருக்கிறதோட, மறக்காம எப்படி இருப்போம், டெய்லி அதை நினைக்க வேண்டும். அப்ப காலையில எந்திரிச்ச உடனே இன்னைக்கு என்ன பண்ணலாம், ஆஹ் இன்னைக்கு அவர் வருவாரு, இந்த இவர் வருவாரு அப்படின்னு யோசிக்காம எந்திரிச்ச உடனே ஃப்ரெஷ்ஷா அப்படியே அந்த பிளஸ், இப்படி எல்லாம் கண்ணன் எனக்கு இது செய்தான், எல்லாம் கண்ணன் எனக்கு அதை செய்தான், இந்த இடத்துல எனக்கு இப்படி ஒரு பிளஸ்ஸிங் கிடைச்சது, இந்த இடத்துல வந்து என் என்னையும் அறியாம எனக்குள்ளே வந்து ஒன்று தோன்றி அந்த ஐடியா வந்து அந்த பிரச்சனையை வந்து நான் சமாளிச்சேன், இந்த இடத்துல ஆபத்தாண்டவ மாதிரி டக்குன்னு இவர் மூலியமா வந்து எனக்கு ஹெல்ப் கிடைக்காது. ஸோ நம்ம வந்து இன்னும் பெருசா லைஃப் லைஃப் இதெல்லாம் எடுக்காம இருக்கும்போதே இத்தனை அருள்மழை எனக்கு பொழிந்து கொண்டிருக்கு. டெய்லி வேற நடக்கும் உட்காந்து பார்த்தோம்னா.
ஸோ டெய்லி நடக்கும்போது ஸோ நம்ம மாறிட்டு வர்றதுனால சூழலும் மாறும். நம்மள இல்லை எப்போதும் வந்து இப்போ வந்து பசங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு அவனே தீர்க்கானே, அவர் அவர்கள் என்னுடைய மனைவிமார்கள், அவருடைய பிரச்சனையை நானே தீர்ப்பேன்னு அவன் சொல்லியிருக்கான். ஸோ அப்ப என்ன, நம்ம சரண்டு போக போக நம்ம பிரச்சனை நம்ம சூழலும் நம்ம மாற்றாமே நம்மையும் அறியாம ஒரு சூழல் வந்து நல்ல சூழலை வந்து அட்மாஸ்பியரை அவன் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருப்பான். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்த ஞானதேவர் சொல்லாத மாதிரி அந்த அஞ்ஞானத்தின் லட்சணம் இல்லை, இவர்கள் இல்லாததுக்கே ஆசைப்படுகிறார்கள். அப்படி கிடைத்தவுடன் அதையும் கந்தர்வர்கள் வந்து திரும்பி கொண்டு வரணும். எது இல்லையோ அதுக்கே ஆசைப்படுவான். இது சைக்காலஜி. அது லைஃப் அண்ட் பிசினஸ் இருக்கிறவனுக்கு. ஆனா சரண்டர்ல இருக்கிறவனுக்கு இருக்கிறதுல நிறைஞ்சிருவான். இது போதும், இதற்காக நான் வந்து என்ன வேணா கஷ்டப்பட தயார், உனக்காக இவ்வளவு பிளஸ்ஸிங் எனக்கு கொடுத்துருக்க, இந்த தியாகத்துக்காக உனக்காக நான் கஷ்டப்பட மாட்டேனா, இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போதும் கீழே கொண்டு வரணும். அப்ப எவ்வளவு பண்ணிருக்க, இது பத்தாதா, நீ இருக்கிய சூப்பரு, இதற்கு நான் என்ன வேணா உனக்கு பரி பரிவுபகாரம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை ஒரு எந்திரிச்சு எந்திரித்தவுடன் சும்மா இருக்கும் சும்மா இருக்கும்போது நம்ம சும்மா இருக்கும்போது நம்ம நினைச்சு பார்க்கணும், அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா, அங்க போகலாமா இங்க போகலாமா, இவங்க இப்படி இருக்காங்க, ஃபுல்லா நெகட்டிவ், இவங்க இப்படி இருக்கிறாங்க, அவங்க மாறினா நல்லா இருக்கும், இந்த பிரச்சனை எப்ப தீரும் தெரியலையே, இந்த அவ வேற இப்படி சொல்லிட்டு போறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனைகளை ஓட்டாமல் ஃப்ரெஷ்ஷா காலையில எழுந்திரிச்சோன்னா இதை ஃபுல்லா இறக்கிடணும். இதை ஃபுல்லா இறக்கிட்டாலே அன்றைய அன்றைய தினம் வந்து எனர்ஜி வந்துடும். ஃபுல்லா ஒரு ஃபுல்ஃபில் மைண்ட், ஞானதேவர் சொல்ற மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டு மைண்ட், ஒரு திருப்தி, அப்படியே ஒரு திருப்தி வந்து ஒரு எனர்ஜி வந்து அப்படியே ஃபுல்லா போகும். அந்த திருப்தியில இருக்கும்போது பிரச்சனை வந்துச்சுன்னா ஈஸியா அந்த திருப்தி வந்து அடிச்சிடும். ஆனா நம்ம எந்திரிக்கும் போதே ஒரு எம்டின்னு எந்திரிக்கிறோம், அப்புறம் பிரச்சனை வந்தாலும் சட்டார்னு உள்ள போய் பெருசா தாக்கிடும். ஸோ அந்த இதை நம்ம வந்து வளர்த்துக்கிறணும். ஸோ அதை வந்து சும்மா இருக்கும்போது வளர்த்துக்கிறணும். அதை வந்து யார்ட்டையாவது பேசினாலும் அந்த பிளஸடு ஃபீல தான் பேசணும். எல்லாம் நெகட்டிவே பேசுது, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, அவங்க அப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவன்கிட்ட பேசினாலும் நெகட்டிவ். இப்போ திங்கிங் ஃபுல்லா அந்த பிளஸடு ஃபீல் தான் இருக்கணும், பேசுறது ஃபுல்லா பிளஸடு ஃபீல் தான் இருக்கணும். ஸோ அதுக்கு டைம் ஒதுக்கி உட்காந்து தியானம் மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லை தியானம் மாதிரி பண்ணலைனாலும் ஒரு ஞானதேவ சிலையை வச்சுக்கோங்க, ஒரு பூவை எடுத்துக்கோங்க, அந்த பூவை வச்சு அவர் மேலே போடுற மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இந்த பிளஸ்டு ஃபீலுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுல் ஃபீலோட அந்த ஃபுல்ஃபில்மெண்ட்டோட அதை பண்ணிட்டே வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பாவம் கூட கூட நமக்கு வர்ற எந்த கஷ்ட கஷ்டம் வராமலாம் போகாது, வருமா வராது, அது வந்தாலும் நமக்கு கஷ்டமா தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு பாவத்தை கூட்டிக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத எண்ணங்கள்ல டைம் வேஸ்ட் பண்ணி நமக்கு நாமே ஆப்பு வைக்கிறதுக்கு விட நம்ம வந்து இதுல பாவத்தை கூட்டிக்கணும். ஸோ இதுதான் வந்து ஆன்சர். புரிஞ்சிருச்சா?